நீங்கள் கிரிக்கெட்லாம் பார்ப்பீங்களா?
இல்லைண்ணே,
ஆரம்பத்துலேருந்தே பார்க்கறது இல்லையா?
இல்லை, ஆரம்பத்துலேருந்தே பார்க்குறது இல்லை.
இல்லை அப்படின்னா?
அப்படி ஒரு ஊழியக்காரர் வந்தார், தம்பி என்ன நீ கல்யாணமே முடியல, நீ எப்படி யூத் மீட்டிங்கில் பேசுவ அப்படின்னு கேட்டார். அப்போ நானும் கேட்டேன், என்ன ஆண்டவரே அப்படின்னு கேட்டேன். அப்போ ஆண்டவர் என்கிட்ட கேட்டேன், எனக்கு என்ன கல்யாணம் பண்ண முடிஞ்சது, எனக்கு என்ன கல்யாணம் பண்ண முடிஞ்சது
மீட்டிங் அட்டன் பண்ணும்போது அந்த கூட்டத்தில் இதில் எங்கேயா யாராவது உங்களை இந்த மாதிரி அவமானப்பட்டிருக்கீங்களா? கேட்குறேன், அந்த மாதிரி ஏதாவது கஷ்டப்படுத்தியிருக்காங்களா?
இல்லைண்ணா. ஒரு ஒரு முறை ஒரு மீட்டிங் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் எந்திரிச்சிட்டார். எந்திரிச்சு என்னடா நீ பேச
யாராவது உங்களுக்கு அட்வைஸ்லாம் பண்ணியிருக்காங்களா? ரொம்ப நீங்கள் என்னங்க ரொம்ப டூ மச்சாக பேசுகிறீங்க, வயசுக்கு மீறிலாம் பேசுகிறீங்களே அப்படிலாம் சொல்லியிருக்காங்களா?
ஆ பேசியிருக்கிறாங்க.
ஆ
பேசவும் நான் சொல்லுவேன், திருடனை திருடன் தானே சொல்ல முடியும், மிஸ்டர் திருடன்னு சொல்ல முடியாது.
ம்
சொன்னா அமைதியாயிருவாங்க.
ஓகே.
வசனத்தை வச்சு
ஆக்சுவலாக ரொம்ப பேச ஒரு செய்தியெலாம் பா பார்க்குறேன். பார்க்கும்போது அதில் ரொம்ப கோவமாக பேசும்போது ஒரு சிலருடைய பாடி லாங்குவேஜ்லாம் தெரியுது, ஒரு மூத்த ஊழியர்களுடைய இதில் இது இது அது அதுக்கு அப்படி ஒரு கான்செப்டில் பேசுகிறீங்களா இல்லை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே அப்படி தான்?
எதுவுமே செழிப்பை எதிர்க்க முடியாது.
ம் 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 புரியல.
செழிப்பின் உபதேசத்தை எதிர்ப்பேன், செழிப்பை நான் எதிர்க்க முடியாது.
செழிப்பின் உபதேசம் பண்ணுறவங்களை இப்போ செழிப்பு எதிர்க்கிற ஒரு பக்கம் அவங்களுடைய செய்தி ஏதாவது கேட்டிருக்கீங்களா?
ஆனா
இப்போ முழுமையாக கேட்டிருக்கீங்களா? இல்லை ஒரு கேட்காம நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறதுங்கிறது?
இல்ல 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 லூசிஃபருடைய முதல் பிரசங்கமே நீங்க சாகவே சாக மாட்டீர்கள்.
ம் ம் ஓகே.
இன்னைக்கு நீங்க சாகவே சாக மாட்டீங்க, உங்களுக்கு வியாதி கிடையாது.
ம் ம்
அப்ப ஏசப்பா சும்மா டைம் பாஸ்க்கு எழுதி வச்சாரானே. ஃபோன் காலில் ப்ரேயர் பண்ணி தீர்க்க தரிசனம் சொல்ல சொல்லுவாங்க.
ம்
அந்த சத்துருக்கெல்லாம் துரத்தி விட்டுருவேன். ஆமாம், பொல்லாத ஆவிகள் நசரனா ஏசு போ அப்படின்றேன்.
ஏன் ஃபோனில் சொல்ல மாட்டீங்களா?
ஆமாம், ஃபோனு சொல்ல மாட்டீங்கன்னு அப்படி கிடையாதுண்ணே.
Eden TV Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளையும் ஊழிய அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ள விரும்புனீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க அப்படின்னா உங்களை ஜூம் ரெக்கார்டிங் எடுக்கிறதுக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ நீங்களும் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய WhatsApp number eight four two eight one nine six two three eight. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புங்க. நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்கள் பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டுங்கிறத சந்தேகம் கிடையாது. இருக்கக்கூடிய இந்த நீதிமொழிகள் என்ற புஸ்தகம் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னும் சொல்லப்போனால் உலகத்திலே முதல் முறை அந்த புஸ்தகத்தை வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். நீதிமொழிகள் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வசனங்கள் இருக்குது. இந்த தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வசனங்களும் பெரியவர் முதல் சிறியவர் வரைக்கும் நன்றாக புரியும் விதத்தில் கையிலே வரையக்கூடிய ஓவியரை கொண்டு கார்ட்டூன்ஸ்லாம் வந்து வரைஞ்சிருக்கிறாங்க. இது பல வருடங்கள் பல லட்சங்கள் செலவு பண்ணி ஜான் அண்ட் ஜாஸ்மின் ஃபேமிலி வந்து உருவாக்கிறாங்க. இது எல்லார் வீட்லேயும் கிடைக்கணும், எல்லா பிள்ளைகளுக்கும் எல்லா பேர பிள்ளைகளுக்கும் இது கிடைக்கணுங்கிற விதத்தில் எந்த விதமான லாபம் நோக்கம் இல்லாமல் வெறும் நூற்றி ஐம்பது ரூபாயும் plus fifty rupees courier charge மூலமாக இதை வந்து கொடுக்குறாங்க. இந்த புஸ்தகம் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ஸோ நீங்கள் கிரிக்கெட்லாம் பார்ப்பீங்களா?
இல்லைண்ணே,
ஆரம்பத்துலேருந்தே பார்க்கறது இல்லையா?
இல்லை, ஆரம்பத்துலேருந்தே பார்க்குறது இல்லை அப்படின்னா, ஆரம்பத்தில் அந்த டபிள்யூ டபிள்யூ வந்து கிரிக்கெட்லாம் பார்க்குறது உண்டு.
இல்லை? சரி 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 சரி.
ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி, இயேசுவை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி.
ம்
அதுக்கடுத்து எனக்கு அந்த அது தப்பு அதெல்லாம் தெரிஞ்ச உடனே வந்து ரொம்ப அடிக்ட்லாம் கிடையாது எனக்கு.
ம் ம் ம். இல்லை, அது நிறைய பேர் இது கிரிக்கெட்டில் என்னங்க தப்பு அப்படி சும்மா என்டர்டெயின்மெண்ட் தானே அப்படின்றாங்க. நீங்கள் அதை அப்படி பார்க்கலையா?
மத்தேயுல பைபிள் வசனம் இருக்கலாண்ணே, தகப்பனையாவது தாயாவது சகோதரனையாவது சகோதரியாவது என்னிலும் அதிகமாக நேசிக்கிறதுக்கு பாத்திரம்னு கிடையாது, விக்கிரகமாக மாறிடுது.
ம் ம். ஸோ நிறைய பேர் அது அடிக்டாக இருக்கறனால அதை ஃபீல் பண்ணுறாங்க.
ஆ நான் ஃபோர் ஹவர்ஸ் வந்து கிரிக்கெட் பார்க்குறாங்க, ஒன் ஹவர் வந்து ப்ரேயர் பண்ண முடியல.
ம் ம் ம்
இதை கண்டித்து உணர்த்துகிற தெய்வ மனிதர்கள் கூட, மூத்த ஊழியர்கள் கூட அந்த ஜெர்சி போட்டுக்கிட்டு சேப்பாக்கம் கிரவுண்டில் போய் ரெண்டு ஃபோட்டோ எடுத்து போடுறாங்க.
ம்
நிறைய பேர் சொன்னாங்க, தம்பி இப்படிலாம் பேசாதமா, நாளைக்கு ஒன்று ஊழியத்தில் கூட்டு பயன்படுத்த மாட்டாங்க. நான் அப்போ அவங்கள்ட்ட சொன்னது அதுதான், எனக்கு கத்தர் தான் பயன்படுத்துறது.
ம் ம்.
அதனால் நான் ஆமாம்
ஸோ உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் ஏதாவது இருக்கா? என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னா
அண்ணா, எனக்கு என்டர்டைன்மெண்ட் ஒன்றும் கிடையாது அண்ணா. அது எப்படின்னு தெரில எனக்கு.
ம்
என்டர்டைன்மெண்ட்னா என்டர்டைன்மெண்ட்னா என்னது?
ம்.
ஆஹா, ஒன்றுமே இல்லை.
<laughs> உங்களுடைய ஆக்டி உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் எப்படி இருக்கும்?
நீங்கள் கேட்கும்போது நான் யோசிக்கிறேன். வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்துறது, பைபிள் வசனங்களை எடுக்கணும். ஒரு பிரசங்கத்தை எடுக்க நாலு மணி நேரம் ஆயிரும். ஒரு பிரசங்கத்தை
ம். வெளியே எங்கேயாவது அவுட்டிங்லாம் போவீங்களா? வெளியே சும்மா ஃப்ரெண்ட்ஸோட போகிறது?
அவுட்டிங் போகிறோம்னால இப்போது மேக்ஸிமம் இந்த மூணாறு, இப்போ இந்த மலேசியா இப்படி போகும்போது இப்படி இந்த ட்ராவலில் பார்க்கும்போது இப்படி சுற்றி பார்க்குறது ஒரு அவுட்டிங். ஆமாண்ணா, ஆமாம். அந்த ஊழியங்களை முடித்தோன்னா வேணா அந்த பாஸ்டர்ஸ் எங்கேயா கூப்பிட்டு போனால் இதான் பாஸ்டர் இதான் கேட்டால் ஆ ஓகே இதுவா இதுவா
ஸோ இப்போ ம் ம். அதை அப்படி சுற்றி. பட் ஆனால் அது அது ஒரு இதாக நினைக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து சினிமா பார்க்க வேண்டான்றோம், அப்புறம் கிரிக்கெட்டு ஸ்போர்ட்ஸும் பார்க்க வேண்டான்றோம். சரி, எல்லாமே அது ஒரு ஸ்ட்ரிக்டாக மாறுது இல்லையா? அது ஒரு மாதிரி ஒரு சுயநீதியாக போகுது நீங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம்.
இல்லை. பிப்ளிக்கல் பிப்ளிக்கல் அதானே சொல்லுது, களியாட்டம் அப்படிதான் சொல்லுதுண்ணே.
ம் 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 ம்
கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது நமக்கு ரொம்ப ஃப்ரீடம் தானே, நமக்கு இயற்கையை ரசிக்கலாம்,
ம். இல்லை, நான் அது புரியுது. களியாட்டம் ஓகே, அது நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இன்டர்பிரேஷன் பண்ணுறாங்க. இப்போ என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறது முக்கியம்னு நினைக்கிறீங்களா, இல்லை அது வேண்டவே வேண்டாம் நினைக்கிறீங்களா?
ஒரு வாலிபால் விளையாடலாம், ஒரு ஃபுட்பால் விளையாடலாம், நம்ம சும்மா அப்படி போய் நம்ம ட்ரைமர்ஸுக்கு இப்போ பார்க்குறது தப்புனால இப்போ ஃபோர் ஹவர்ஸ் வந்து நம்ம வந்து அதுக்கு ஒரு வெறி மாறிடுதுலானே.
ம். விளாடலாம், பார்க்குறது தப்பு அப்படின்றீங்களா? ம்
டோனி ஜெயிக்கணும், விராட் கோலி ஜெயிக்கணும், ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும். ஏன் உனக்காக ரத்தம் சிந்தனை இயேசுவே நீ மறந்துடுது அந்த இடத்துல.
ம்
இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் ரிலாக்ஸு. இப்போ வந்து இப்போ நிறைய இயற்கையை நம்ம ரசிக்கலாண்ணே. இப்போ நம்ம போகிற இடத்த இயற்கையை போய் நல்லா பார்த்து வாங்கி, இது இப்போ நமக்கு என்டர்டைன்மெண்ட்னா எதுக்குன்னா நமக்கு ரிலாக்ஸேஷன் தான் என்டர்டைன்மெண்ட்டு.
ம் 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 ம். ரீஜியன் மைண்டாக மாறுதில்ல. ஏன்னா நீங்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறது நான் கொஞ்சம் ரிலாக்ஸ்க்கு பண்ணுறேங்க. இப்போ ஃபேமிலியாக நான் ஒரு அவுட்டிங் போகிறேன், இல்லை ஒரு சுற்றி பார்க்க போகிறேன். இது இது ஆ ஆ ஆ
எஸ் கரெக்ட், நான் இதான் சொல்ல, இது ஓகே. இப்போ ஃபேமிலியாக ஒரு அவுட்டிங் போகிறோம், ஒரு ஷாப்பிங் பண்ணுறோம், இது வேற என்ன.
ம் ம்.
நமக்கு வந்து இந்த ஒரு காரியத்தில் உட்கார்ந்து வந்து வெறி பிடிச்சிருந்தோன்னே வெறி ஆ அவுட்டிங்.
ஓகே ஓகே. ம். ஸோ அதெல்லாம் நீங்கள் அக்ரி பண்ணுறீங்க அப்படிலாம். பட் இந்த ஐபிஎல்ன்றது ஒரு மாதிரி இதாக இருக்குன்றீங்க, அதாவது ஒரு அடிக்ஷனாக மாறுதுன்றீங்க.
ஆனால் போ இல்லை இல்லை, அது ஒரு அடிக்ஷன். அடிக்ஷன் ஒரு இது ஒரு பெரிய சோசியல் அடிக்ஷனை விட இது ஒரு போதை.
ம்
இது ஒரு போதை.
ம் ம்
அந்த போதையில் நிறைய ஊழியக்காரங்களும் சபைகளும் மாட்டிக்கிட்டு
ம். நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் அதுக்கு பயங்கர இதாக இருக்காங்க இல்லையா?
ஆ என்ன போதை.
ம் ஸோ அந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் எதிர்க்கிறீங்க.
ஆ, அதை எதிர்க்கிறோன்னு.
ம் ம்
கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நீ ஒரு இதை பண்ணால் அது பாவம் தான்.
ம்
First personal relationship with God. கர்த்தருக்கும் உனக்கும் பர்சனலில் எவ்வளோ டைம் நீ ஒதுக்குற?
ம்
நீ பர்சனலில் இருக்க மாட்ட, பர்சனல் இல்லாமல் ஃபுல்லும் யூடியூப்ல உட்காந்து பாட்டு கேட்குறேன், இது எனக்கு போதுங்கன்னா இது தப்பு, இது விக்கிரகம்.
ம்
கர்த்தருக்கு நீ தனியாக நேரத்தை கொடுக்கணும்.
ஓகே. ஓ, ஸோ ஆண்டவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் நீங்கள் வேறு எதில் அதிக டைம் பண்ணாலுமே அது தவறு அப்படின்றீங்க.
ஆ அண்ணா, ஆமாம் அண்ணா. இப்போ நான் சொல்கிறதா, நீ அஞ்சு மணி நேரம் ஜோம் பண்ணு, நாலு மணி நேரம் நீ ஐபிஎல் பார்த்துக்கோ.
ம்
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அஞ்சு மணி நேரம் ஜெபிக்கிறவனால நாலு மணி நேரம் ஐபிஎல் பார்க்க முடியாது. நம்ம வசனத்தின்படி பேசுகிறோம்.
ம்
சூதாட்டம் க எல்லாமே களியாட்டம் தான், கிரிக்கெட் எல்லாமே காசு வச்சு விளையாடுறாங்கண்ணா.
ம் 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 ம்
நமக்கு இதில் என்ன கிடைக்குண்ணா? ஏ, உனக்கு கப்பு வாங்கி கொடுக்குறவனுக்கு நீ இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குற, உனக்காக சிலுவையில் உசுரை கொடுத்தாரு ஒருத்தர் நிர்வாணமா, அவருக்கு நீ எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்த?
ம் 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 ஓகே. பட் இந்த மாதிரி நீங்கள் பேசும்போது அது அது ஒரு பக்கம் எதிர்ப்பும் இருக்குது, ப்ளஸ் ஆதரவும் இருக்குது, ரெண்டுமே பே பேஸ் பண்ணுறீங்க.
ஆமாண்ணா, ஆமாம் ஆமாம்.
ஆ
ஒரு நாள் சென்னைக்கு போயிருக்கும் போதுன்னா ஒரு நான் கிறிஸ்டியன்ஸ் ஒருத்தர் வந்து என்னை வந்து ரயில்வே ஸ்டேஷனில் கெட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தார்.
ம் எ எதுக்கு?
கரெக்டாக பேசுனீங்க பாஸ்டர்,
ஓ, ஓகே ஓகே ஓகே. ஓ, இந்த ஐபிஎல் பேசுனதுக்கா?
அடிக்க போறாரு நினச்சேன். கெட்டி பிடிச்சி இங்கே ரெண்டு முத்தம் இங்கே ஒரு முத்தம் கொடுத்துட்டு போனான்.
ஸோ உங்களை வெளியே பா பார்த்தாலே ஐடென்டிஃபை பண்ணிடுறாங்க உங்களை எல்லாருமே ஐபிஎல்ல.
கரெக்டாக ஆ ஈஸியாக கண்டுபிடிச்சிருந்தாங்க. மாஸ்க் போட்டு தான் சுற்ற வேண்டியது இருக்குது பாருங்க அண்ணே. ஆமாம்,
ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த வீடியோ வைரல் ஆனதுக்கப்புறம் நிறைய உங்களுக்கு ஓப்பனிங்ஸு, நிறைய பக்கம் மீட்டிங்ஸ்லாம் வர ஆரம்பிச்சதா?
இல்லைண்ணா, காட்ஸ் கிரேஸில் வந்து அதுக்கு முன்னாடியே, ஆமாம் அதுக்கு முன்னாடியே வந்து நிறைய பேர்
அப்படி ஆ முன்னாடியே இருந்துச்சு. ம் இப்போயே ஒரு நாலு மாதத்துக்கு உங்களுக்கு மீட்டிங் புக் புக்கிங் இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆ எஸ், நான் அந்த மார்ச் வரைக்கும், ஆமாம் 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 நெக்ஸ்ட் மார்ச் வரைக்கும் கர்த்தர் வந்து கிருபையாய் ஊழியங்களை தந்திருக்கிறார்.
ஆ ஃபுல்லாகவே புக்கிங் இருக்குது. ஓகே ஓகே ஓகே. அது பெரிய விஷயம் தானே, இந்த ஷார்ட் பீரியடில் கர்த்தர் உங்களை இவ்வளோ தூரம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆமாண்ணே, ஆமாம் ஆமாண்ணே, ஆமாம்.
ஸோ அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஏன்னா காட்ஸ் கிரேஸ். நான் வந்து கொடுத்த ஒரு நாள் ஒரு ஆளுக்கு ஒரு ஊழியத்தை கொடுத்தா அந்த டேட்டை நான் மாற்ற மாட்டேன்.
ம் ம்
அது ஃபாரின் மினிஸ்ட்ரியே வந்தாலும் சரி, அது எனக்கு சத்துரு தான்.
ம் ஆ ஓகே.
அடுத்து எப்போமா டேட் கொடுத்துக்கலாம். ஏன்னா எனக்கு ஆண்டவர் சொன்னது, ஃபஸ்ட்டு கொடுக்குற ஊழியம் நான் கொடுக்குற ஊழியம், ரெண்டாவது உனக்கு ஒரு ஊழியம் வந்தால் பிசாசு கொண்டு வர ஊழியம், அதில் நீ ஜாக்கிரதையாக இருக்கணும்னு எனக்கு ஆண்டவர் சொல்லி தந்தார்.
ஸோ சரி. ஓ ஓ அப்படியா?
ஆமாம், இதனாலே நிறைய ஊழியங்களை எடுத்து நான் ஆ கமிட் ஆகிட்டேன்னா நான் வந்து ஸ்கிப் ஆக மாட்டேனே.
ஓ ஓகே. ஃபஸ்ட்டு ஒன்ஸ் கன் கமிட் ஆகிட்டீங்கன்னா செகண்டு வேறு எதுக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ம் ஓகே ஓகே Okay okay.
அதுக்கு நிறைய பேர் கேட்பாங்க, தம்பி இந்த வயசில் எப்படி பயன்படுற, நாங்கள் இருபது வருஷம் இவாஞ்சலிஸ்டாக இருக்கிறோம், எங்களை கர்த்தர் பயன்படுத்த மாட்டேங்காருன்னா நான் சொல்லுவேன், பரலோகம் நம்மளை நம்பணும்.
ம் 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 ம்
மூணு காரியத்தை குறித்து ஆண்டவர் சோதிச்சு பார்ப்பார்னே.
ம் ம்
பணத்தை கொடுத்து சோதிச்சு பார்ப்பார். பெண்கள் சுற்றிலும் இருப்பாங்க, இதில் இவன் கரெக்டாக இருப்பானா பார்ப்பார்.
ம்
மூணாவது பெருமை, நிறைய பேர் புகழை வச்சு சோதிச்சு பார்ப்பார், எல்லாரும் இகழை வச்சும் சோதிச்சு பார்ப்பார்.
ம் ம்
இந்த மூணு நான்கு காரியத்தில் நம்ம பாஸ் ஆயிரணும்னு பரலோகம் நம்மளை நம்பிட்டுனா
ஸோ ஒரு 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 மீட்டிங் போகும்போது உங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கும்.
ஆ
ஆஃபரிங் இதெல்லாம் அது எப்படி நீங்கள் எதுவும் கண்டிஷன் போடுவீங்களா இல்லை?
இல்லைண்ணா இல்லை, என் வாழ்நாள் பிச்சை எடுத்தாலுமே எடுப்பேனே தவிர இந்த ஊழியத்தில் காசு பேசி போகவே கூட எனக்கு ஆண்டவர் சொல்ல தந்தேன்னு.
ஓகே.
அவர் தான் ப்ரொவைடர்.
செய்த டிமா ம்
வேலைக்காரன் கூலிக்கு பாத்திரவான்.
ஆண்டவர் என்னைக்கு நான் காசு பேசி போனார்.
ம்.
இப்போ நீங்கள் வாரீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எங்களுக்கே தெரியும் நான் உங்களுக்கு ட்ராவல் எவ்வளோ ஆகும், அங்கெல்லாம் போயிட்டு வர அந்த ஒரு ஜென்ரல் நாலேஜ் இல்லாதவங்க நம்ம யாருமே கூப்பிட மாட்டாங்கண்ணே.
ம். ம், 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 ம்.
நாங்கள் மேக்ஸிமம் வாங்குறத விட நிறைய பேருக்கு செஞ்சுருக்கிறோண்ணே, நிறைய பேருக்கு நாங்கள் செஞ்சுருக்கிறோம்.
ம். ஓ! ஓகே. ம்.
மிஷினரிகளை தாங்க எனக்கு ஒரு ஆசை, இன்னும் எனக்கு இருபத்தி ஆறு வயசு இருபத்தாறு மிஷினரிகளை தாங்கணும், ஏதாவது ஒன்று செய்யணும்ண்ணே.
ம். ம். ம்.
பணம் எல்லாவற்றிற்கும் உதவும்ண்ணே, பணம் உண்டு.
ம். ம்.
நம்ம யாருக்கிட்டையும்
ம். இல்ல நிறைய தூரங்கள்ல வ அதெல்லாம் போவீங்க. நிறைய ஊழியத்துக்குலாம் போயிருப்பீங்க. பார்த்துருப்பீங்க. இந்த ஷார்ட் பீரியட்ல சொல்றேன். அ அவங்களுக்கு கரெக்ட்டா எல்லாமே இப்போ ஆஃபரிங் ரிசீவ் பண்றது, இல்ல சிலது குடுக்காம இருப்பாங்க.
ஆ
இல்ல கம்மி அப்படிலாம் என்ன ப என்ன பண்ணுவீங்க அப்படி?
ஆ நான் ஆமாம் ம் இருக்கிற மாதிரி இருக்குண்ணே.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆண்டவர் சொல்லுறது வந்து, நீ எனக்கு வேலை பார்க்குற, உனக்கு ஒரு இடத்துல கிடைக்காட்டி நான் உனக்கு தருவேன், எப்படியாவது தருவேன்.
ம்.
யாருன்னே தெரியாதுண்ணே. திடீர்னு அமௌண்ட்டு போட்டுட்ருப்பாங்க, ஐயாயிரரூவா பார்த்து யார் போட்டாங்க, என் பேர் பேரை பார்த்தா டாம் டூம்னு இருக்கும்.
ஓகே. ஆ.
நான் இவங்களை எப்படி பேசுகிறேன், டாம் டூம்னு இருக்கும், நம்பர் கூட இருக்கும்.
ஆ. ஸோ அந்த மாரியான ஆஃபரிங்.
ஆமாம், யாரோ ஒருத்தர் நம்ம இப்போ ஆஃபரிங்க்கு ஜிபே நம்பர் எதுவும் போடுறதும் கிடையாதுண்ணே, நீங்கள் போய் கிடையாது.
ஆ. ஆ அது ஓ! இந்த வீடியோலாம் போடுறதில்ல.
ப்ரேயர் எதுலையுமே கிடையாது.
ஆ, ஆ.
ப்ரேயர் ரிக்வஸ்ட்டுக்கு என்னைக்காவது போட்ட நம்பரை அவங்க எடுத்து அதை சே சர்ச் பண்ணி பேர் இருந்தால் அதை பார்த்துட்டு அவங்க ஏதாவது போட்டு விட்டுருது.
ஆ. ஆ.
எனக்கு வருதா வரலைன்னா கூட அவங்களுக்கு தெரியாது.
ம். ம்.
என்கிட்ட ஒரு சிலர் பசங்களுக்கு தான் ஆஃபரிங் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா ஓகே காட் பிளஸ் you.
ம். ம்.
அதுக்கடுத்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள பாலிஷ் பண்ணுறது, அவங்கள அப்படியே பக்கத்துலேயே இணைச்சி வச்சுருக்கிறது, அந்த ஒரு அந்த ஒரு காரியத்துக்கு கர்த்தர் அனுமதிக்கலை, இனிமேல் அனுமதிக்க மாட்டார்.
ஓகே. ம். ம். இருபத்தாறு வயசு. எப்போ திருமணம்லாம் எப்போ?
ஆ இஸ் கரெக்டான கேள்வி அண்ணா, கரெக்டான கேள்வி.
அ, அ.
நான் திருமணத்துக்காக நானும் ஜெபிக்கிறேன். அக்கா இருக்கிறாங்க, அக்காவுக்கு பார்க்குறோம்.
சரி. ஓகே, ஓகே. முடிச்சுட்டு பார்க்கலாம்.
ஆமாம், அக்காவுக்கு பார்த்தோன்னா உடனே எனக்கு முடிச்சிருவாங்க.
ம். ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் மத்தியெல்லாம் மினிஸ்ட்ரி பண்றீங்க.
எஸ் கரெக்ட். நான் இப்போ என்கிட்ட சொன்னேன்.
நிறைய பேர வந்து அந்த சில இடத்துல தவறி போறது பார்க்க முடியுது.
ம் கரெக்ட், நீங்கள் சொன்னது கரெக்ட், நீங்கள் நீங்கள் சொன்னது கரெக்டுண்ணே.
நீங்க அதெல்லாம் எப்படி மெ மெயின்டெயின் பண்றீங்க? ஆ.
இப்போ என்கிட்ட ஒரு ஊழியக்காரர் வந்தார், தம்பி என்ன நீ கல்யாணமே முடியல, நீ எப்படி யூத் மீட்டிங்கில் பேசுவ அப்படின்னு கேட்டார்.
ஆ. ஆ.
அப்போ நானும் கேட்டேன், என்ன ஆண்டவரே அப்படின்னு கேட்டேன்.
ஆ.
அப்போ ஆண்டவர் என்கிட்ட கேட்டேன், எனக்கு என்ன கல்யாணம் பண்ண முடிஞ்சது,
ஆ.
எனக்கு என்ன கல்யாணம் பண்ண முடிஞ்சது?
ஆ.
நமக்கு இப்போ எக்ஸாம்பிள் ஜீசஸ் தான். இப்போ உனக்கு கல்யாணம் முடியாமல் நீ ஊழியம் பண்ணக்கூடாது அப்படின்னா, எனக்கு நான் இப்போ யாரை முன்மாதிரியாக வச்சிருக்கேன், ஏசப்பாவை.
சரி, சரி, சரி. ம்.
அவர் உலகத்தையே அசைச்சிட்டு போயிட்டார். என்ன மாம்சத்தின் ரூபத்தில் தான் வந்தார், உலகத்தையே அசைச்சிட்டு போயிட்டார்.
ம். ம். எப்படி மேனேஜ் பண்றீங்க? அதான் நான் கேட்கறது இப்ப நிறைய யங்ஸ்டர் யூத் மீட்டிங்லாம் இருக்கனால, நிறைய பெண்களும் சில பேசுவாங்க.
எஸ் கரெக்டுண்ணா, நீங்கள் கேட்குறது கரெக்டு. நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் வரும், எல்லாமே ஏதாவது பேசுவாங்க.
அ. ஆ எப்படி?
எல்லாத்தையும் ஜெயிக்கிறதுக்கு ஒரே காரணம் தனிப்பட்ட சம தேவ சமூகத்தில் தனிப்பட்ட நேரம் கொடுக்கறதானே. ஒரு நாளைக்கு என் குறைஞ்சது மூணு மணிலேருந்து நாலு மணி நேரமாவது நான் கட்டாயமாக ஆண்டவருக்கு கொடுத்துருவேன்.
ஏன் யூத் மத்தியில நிறைய இப்ப மினிஸ்ட்ரி பண்றீங்களா? அப்படியா?
ஆ
இல்ல காமனா எல்லாத்துக்கும் இப்ப போற ஆ.
ஆனால் காமனாக எல்லாத்துக்குமே ஆமாம். ஏன்னா ஆண்டவர் சொன்னதே சபைகளை உயிர்ப்பிக்க உன்னை நான் பயன்படுத்துவேன் அப்படின்னு சொன்னது.
ம். ம்.
இன்னைக்கு வரைக்கும் அந்த கர்த்தர் வந்து அதை கரெக்டாக அதை பண்ணிக்கிட்டே இருக்கு.
ஸோ நிறைய இடங்கள் போயிருப்பீங்க. சில இடத்துல என்னடா எதுக்குடா இங்க வந்தோம்?
ஆ
கஷ்டப்படுத்துறாங்களே! ஏதோ அப்படிலாம் நடந்திருக்கா ஏதாவது?
இல்லை, கஷ்டப்படுத்தினா நாங்கள் ஃபஸ்ட்டே நாங்கள் சொல்லிடுவோன்னே, வாலிப பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் நாங்கள் தங்க மாட்டோம்னு சொல்லிடுவோம்.
ஆ. சரி. எங்கே போகிறது நீங்கள் மட்டும் தான் போவீங்களா? இல்லை கூட ஆ வருவாங்க.
இல்லை கூட ரெண்டு பேர் வருவாங்க, பசங்க வருவாங்க, கீபோர்டு வாசிக்கிற தம்பி வருவாங்க.
சரி. சரி, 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 சரி.
நாங்கள்லாம் காரில் போவோம். நாங்கள் சொல்லிடுறேன், பாஸ்டர் ஆண்கள் இல்லாத வீட்டில் தங்க மாட்டோம், வாலிப பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் நாங்கள் தங்க மாட்டோம்.
ஆ ஓகே. ம். ம். ஓ! சரி. ஸோ வெளியே எங்கேயா ஆ.
அப்படி தங்க வச்சாங்கன்னா நாங்கள் வெளியே ரூம் போட்டு நாங்கள் வெளியே போய் தங்கிக்கிடுவோம்.
ம். அது ஒரு சிஸ்டம் வச்சுருக்கீங்க அப்படி.
ஆமாம், அது இல்லை ஒரு சில ரெண்டு ஒரு ரெண்டு இடத்துல அப்படி நடந்திருக்கு.
ம்.
ம் மற்றபடி நான் கேட்குறது அதுதான். நீங்கள் நல்ல
அதனால என்ன இப்போ நம்ம ஒரு தங்கினா ஒரு ரூமில் நீங்கள் தங்க போகிறீங்க. அது அது ஏன் அது அது ஒரு மாதிரி பழமைவாதி அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்களே.
இல்லைண்ணே அது எஸ் பழ நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான், பழமை வியாதி எஸ் கரெக்ட்.
ஆ. ஏன்னா இந்த நாட்கள்ல இப்படிலாம் யோசிக்கிறாங்க.
நான் இந்த நாட்களில் என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து நான் எனக்குன்னு ஒரு வரைமுறைகளை வச்சுக்கிட்டேன்.
ஆ ஓகே. ஆ. ஒரு சிஸ்டம் வச்சுருக்கீங்க.
நான் எனக்குன்னு எனக்குன்னு ஒரு சில ஆமாம் எனக்குன்னு ஒரு இது வச்சுக்கிட்டேன்.
ஒரு பிரின்சிபல்னு சொல்லலாமா? ஆ.
காசு கேட்குறது என் பிரின்சிபால் இல்லை.
ம்.
லேடிஸ் தனியாக இருந்தால் அந்த வீட்டில் நாங்கள் தங்க மாட்டோம், இப்படி இருந்தால் நாங்கள் பண்ண மாட்டோம், இது வேண்டாம்.
ம். அப்படி ஒரு பிரின்சிபலாக வச்சுருக்கீங்க.
ஆமாம், நீங்கள் உங்களால் கஷ்டமாக இருந்ததுன்னா பசங்க நாங்கள் ரூம் போட்டுக்கிறோம், நாங்கள் யார்கிட்டையுமே அங்கே போய் நிற்கிறது இல்லை.
ம். ம்.
ஒரு சில இடத்துல நாங்கள் அப்படி போட்டிருக்கிறோம்.
எங்கேயோ மீட்டிங் அட்டன் பண்ணும்போது அந்த கூட்டத்தில் இதில் எங்கேயா யாராவது உங்களை இந்த மாதிரி அவமானப்பட்டிருக்கீங்களா? கேட்குறேன். அந்த மாதிரி ஏதாவது கஷ்டப்படுத்தியிருக்காங்களா?
இல்லைண்ணா, ஒரு ஒரு முறை ஒரு மீட்டிங் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் எந்திரிச்சிட்டார்.
அது ஆ. ஆ.
எந்திரிச்சு என்னையெல்லாம் நீ பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கா, ஆ இன்னும் வயசு மூணு ஆகுது அப்படின்னு கேவலப்படுத்தாம பேசிட்டாரு.
ஆ. ஆ. ஓ! நீங்கள் பேசுகிறத கேட்டா?
ஆ நான் ஒன்றும் பேசலை, வசனத்தை தான் பேசிட்டு இருந்தேன்.
ஆ. சரி.
ஜெபம் நடக்குது, என்னை பேசினவருடைய மனைவிக்குள்ள பேய் முன்னாடி வந்து அந்த அம்மா உருண்டு கிடக்குது.
சரி. ஆ. ஓ! ஓ! ஓ!
அவர் சொன்னார், தம்பி வந்து ஜோமுனுங்க தம்பி அப்படின்னு.
ஆ.
எந்த இடத்துலையுமே கர்த்தர் வெட்கப்பட விடலைன்னு. இந்த இடத்துல ஆண்டவர் செஞ்ச காரியங்கள், அவங்க பிள்ளைங்களை விடுவிச்சது, அந்த மக்களை கர்த்தர் அபிஷேகித்தது, அவங்க அழுது மனம் திரும்பி வியாதி மறைஞ்சது, அதை பார்த்தோன்னா டோட்டல் அப்படியே மாறிடும்.
ம். ம்.
எல்லா இடத்துலையும் நிறைய ஊழியக்காரங்க சொல்லி கேட்டிருக்கிறேன். ஸ்டேஜுக்கு ஏறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மாதிரி பார்ப்பாங்க, ஏறினோடனே கர்த்தர் யாருன்னு தெரிஞ்சோன்னே தான் நம்ம கூட கர்த்தர் இருந்தால் தானே எப்பவும் மரியாதை.
யாராவது உங்களுக்கு அட்வைஸ்லாம் பண்ணியிருக்காங்களா? ரொம்ப நீங்கள் என்னங்க ரொம்ப டூ மச்சா பேசுகிறீங்க, வயசுக்கு மீறிலாம் பேசுகிறீங்களே அப்படிலாம் சொல்லியிருக்காங்களா?
ஆ பேசியிருக்கிறாங்க.
ஆ.
பேசவும் நான் சொல்லுவேன், யோவான் ஸ்நானகன் வந்து சின்ன பையன், அவன் இருந்த பெரிய ஆட்கள் எல்லாத்தையும் பார்த்து என்ன பேசுனா, விரியன் பாம்பு குட்டிகளை பாம்புக்கு பிறந்த பயில்வலான்னு கூப்பிட்டான்.
ஆ. ஆ. ம். ம்.
திருடனை திருடன் தானே சொல்ல முடியும், மிஸ்டர் திருடன்னு சொல்ல முடியாது.
ம்.
சொன்னா அமைதியாயிருவாங்க.
ஓகே.
வசனத்தை வச்சுட்டு
ஆக்சுவலாக ரொம்ப பேசும்போதே அந்த ஒரு செய்தியில் பா பார்க்குறேன். பார்க்கும்போது அதில் ரொம்ப கோவமாக பேசும்போது ஒரு சிலருடைய பாடி லாங்குவேஜ்லாம் தெரியுது. ஒரு மூத்த ஊழியர்களுடைய இதில் இது இது அது அதுக்கு அப்படி ஒரு கான்செப்டில் பேசுகிறீங்களா? இல்லை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே அப்படி தான்?
எதுவுமே எதுவுமே காப்பிரைட்டு கிடையாதுண்ணே. இப்போ நீ என்னுடைய செய்திகள் எல்லாத்தையுமே நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா எதுவுமே காப்பிரைட்டே இருக்காது.
Okay okay okay.
ஆமாம், எந்த மெசேஜும் ஒருத்தன் கொடுத்தா கொடுக்க மாட்டேன்.
So நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ம தோன்ற
என்ன எங்கள் இப்போ நீங்கள் நீங்கள் பார்க்குறது நீங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் அமாலில் அங்கிளாக இருக்கட்டும், அங்கிள் அகஸ்டின் ஜெபக்குமார் அங்கிளாக இருக்கட்டும், எங்கள் மோகன் சேப்பாவாக இருக்கட்டும், நாங்கள்லாம் சவுத்து, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, எங்களோட லாங்குவேஜே அப்படி தான் இருக்கும்.
அந்த அந்த சாயல் கொஞ்சம் ஓகே. ஆ.
நாங்கள் பழகுன விதங்கள். இப்போ பேதுருவை பார்த்து அந்த பொம்பளை சொல்லுது, நீ என்ன இயேசுவ மாதிரியே பேசுகிற. அதுக்கு பேதுரு இயேசுவை காப்பி அடிக்கலை, அது கூட மக்கள் கூட இருந்து இருந்து இயேசுவை கூட பேசி பேசி அந்த பழக்க வழக்கங்கள் தான் அது தவிர மற்ற ஒன்றுமே கிடையாது.
ம். ம். ம்.
எல்லாருமே சொல்லுவாங்க, பாஸ்டர் உங்களை பார்த்தா பயமாக இருக்குது, ஆனால் நேரில் பார்த்தா பூனை கூட்டமே சிரித்து பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு.
ம். ம்.
அப்போ நான் சொல்லுவேன், இதுதான் நான் மேடையில் நிற்கும் போது அவருடைய பாரம் இறங்கி வந்து அவரை கண்டித்து உணர்த்துகிறார் தம்முடைய பிள்ளைகளை.
ம். ம். எங்கே மீட்டிங்லாம் போகும்போது ஆண்டவர் வந்து இங்கே பேசு பேசாத அந்த மாதிரிலாம் அப்படி இது நடந்திருக்கா?
பேசு பேசாத மீன்ஸ்
மெசேஜ் கொடுங்க இப்போ அப்படியும் சில பேர்லாம் நடந்திருக்கும்ல, ரொம்ப ப்ராப்பசி தீர்க்கதரிசனம் இருக்கிறவங்களாம் இந்த இடத்துல எனக்கு ஆண்டவர் பேச வேண்டான்ட்டாரு, அப்படி அப்படிலாம் நடந்திருக்கானே உங்களை?
ஆ அண்ணா இல்லை, மேக்சிமம் அண்ணா மேக்சிமம் வந்து நான் வந்து எனக்கு அப்படி ஒன்றும் நடந்தது கிடையாது.
அப்படின்னா
ஒரு சில இடத்துல வந்து செய்தி இல்லாமல் ஃபுல்லுமே ஜபத்தில் போயிருக்கு.
ஓகே. ஓ, அந்த மாதிரி மாறி அந்த லேடி.
ஆ அப்படி டோ அதான் நான் சொன்னேன், நம்ம ஷெடியூலே மாற்றுவார்ண்ணே இவர்.
ஆ, ஓ, நீ ப்ரிப்பரேஷன் பண்ணுறது ஆ
ஆண்ட நம்ம ஒரு இது ப்ரிப்ரேஷன் ஓகே, நம்ம ஒரு ஷெடியூல் போட்டிருப்போம், இவ்வளோ நேரம் ஜெபம் நடத்தணும், இவ்வளோ நேரம் பிரசங்கம் பண்ணணும்.
அது மாறும். ஆ ஆ ஆ
பிரசங்கத்தோட ஃபுல்லுமே ஜபமே கொண்டு போயிடும். ஜபத்துல இந்த பிரசங்கத்தை கொண்டு வந்து மக்கள் அப்படி ஜபத்தில் நடத்தி கொண்டு போகிறது, அது அப்படியே டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக மாறும். ஒரு சில இடத்துல பிரசங்கமே புது பிரசங்கம் வந்துடும்.
ஆ ம்
அப்பவுமே நம்ம பேசும்போதே நமக்கே இந்த பிரசங்கம் இவ்வளோ நாள் வசனத்தை தியானிச்சிருக்கிறோம், இது வரைக்கும் இந்த வெளிப்பாடு நமக்கு கிடைக்கலையாடா அப்படின்னு மனசுக்குள்ளேயே அதை எழுதிட்டே இருப்போம். நம்ம அறியாமே ஒரு புதிய வெளிப்பாடை நம்ம பேசிகிட்டு இருப்போம்.
ம் Prosperity teaching, grace, faith teaching.
ஆமாம். Ah I believe prosperity, blessings, செழிப்பு எல்லாத்தையும் நான் நம்புகிறேன்.
ஆ ஆ நம்புறேன்.
பட் வந்து அது உபதேசம் கிடையாது. போதனை வேற, உபதேசம் வேற. இது ஆசீர்வாதம்னே. இட்லி தான் இட்லி.
நிறைய மோ மோகன்சி மோகன் சேனை நிறைய ப்ரா பிளெஸ்ஸிங்ஸ் பற்றி நிறைய பேசியிருக்கிறாங்க.
ஏன் சார் நான் சொல்கிறேன், ஆனால் ஆசீர்வாதம் வந்து ஒன்று, பட் அதுவே பிரசங்கம் பண்ணு கிடையாது.
பட் ம்
நீங்கள் சொல்கிறீங்க மோகன் சேப்பா பிளெஸ்ஸிங் பேசுகிறாங்கன்னு, அதே மோகன் சேப்பா கிறிஸ்தவனே மனம் திரும்புன்னா செத்து போயிடும்னு பேசுகிறாங்க. ஆனால் ஆசீர்வாதங்கள் வேசம் வேதம் சொல்லி கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். இதுக்கு நான் செழிப்பனை எதிர்க்க முடியாது, செழிப்பின் உபதேசத்தை எதிர்ப்பேன், செழிப்பை நான் எதிர்க்க முடியாது.
ம் அது புரியல. செழிப்பின் உபதேசம் பண்ணுறவங்க இப்போ செழிப்பு.
ஆனால் இப்போ செழிப்பின் உபதேசம் மீன்ஸ் என்னன்னா, அவங்க வந்து ஏ பிரியமானவர்கள்னு அழைச்சி முடியறதுக்கும் ஒரு செழிப்பு. இப்போ என்னென்ன இருக்கு, நீ செழிப்பாக இருக்கணும்னா நீ என்னென்ன பண்ணணுங்கிற ஒரு மெத்தேடு வந்து ஃபார்முலா பைபிள் சொல்லி இருக்குது.
ம்
நீ உன்னை ஆசீர்வதிக்கணும்னா நீ விட வேண்டியதை விடணும்.
ம்
இதை கர்த்தருக்கு மக்களுக்கு சொல்லி கொடுக்கணும்ண்ணே.
ம் பட் அவங்களுடைய இப்போ நீங்கள் எதிர்க்கிற ஒரு பக்கம் அவங்களுடைய செய்தி ஏதாவது கேட்டிருக்கீங்களா? இப்போ முழுமையாக கேட்டிருக்கீங்களா? இல்லை ஒரு கேட்காம நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறதுங்கிறது?
இல்லை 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 ஆனால் இப்போ கேட்காம ஜட்ஜ் பண்ண ஸ்பிரிச்சுவலி நம்ம அனலைஸ் பண்ணிடுவோம். நானே அந்த வாய் தானே சர்ச்சில் சினிமா பாட்டு பாடுது.
ஓகே, அது உங்களுக்கு ஒரு இடரா
ஏன்னா கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். ஆனால் ஒரு மனுஷன் ஆசீர்வாதமா இருந்தவனை கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்காரு சொல்லிட முடியாது. இயேசுவை பிசாசு நாற்பது நாள் உபவாசம் முடிஞ்சு தேவாலயத்துக்கு மேலே கொண்டு போய் கீழே விழும், இதெல்லாம் உனக்கு தார அப்படிங்கிறாரு பிசாசு சொல்றான். அப்படி என்ன அர்த்தம்? நீ என் காலில் விழுந்தீர்னா இந்த இதுக்கு எல்லாத்தையும் நான் உமக்கு தரேன். ஏன்னு கேட்டா அவன் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதி. பிசாசும் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்க முடியும். ஆனால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதோடு அவர் வேதனையை கூட்ட மாட்டார். விபச்சாரத்தை நீ விடு, அசுத்தத்தை விடு, என்கிட்ட வா, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். I will come to you and bless you. நான் உன்னிடத்துல இருந்து நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நான் தான் உன்கிட்ட வரவே முடியலையே. இருதயத்துல வேசித்தனம், விபச்சாரம், ரெண்டு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டி, தப்பு தகராறு, சினிமா பாட்டு எல்லா கன்றாவையும் உள்ள வச்சுக்கிட்டு தாவீதை போல நடனமாடி அப்பாவை ஸ்தோத்தரிப்பே. தாவீது எங்க நடனமாடுனா? ரோட்ல. வேதாகமத்துல பலிபீடத்திற்கு முன்னாடி நடனமாடி யாரையுமே நம்ம பார்க்க முடியல. நடனமாடினார்கள் எங்க தெரியுமானா கர்மேல் பர்வதத்துல விக்கிரகத்துடைய பலிபீடத்துக்கு முன்னாடி ரத்தத்தை சிந்தி டான்ஸ் ஆனாங்க. அங்க ஒண்ணும் இறங்கல. தேவாலயத்தோட அவங்க நல்ல இரைச்சல்கள் ஒண்ணும் நடக்கல. எலியாவை பாருங்கன்னா முழங்கால் போட்டு என்னை கேட்டருளும் கர்த்தாவே, என்னை கேட்டருளும். வானத்திலிருந்து அக்கினி இறங்கிட்டானே. டான்ஸ் ஆடி ஃபுல்லும் ஆட்டம் பாட்டம்
இந்த ஆத்மாக்களே நம்ம ஆண்டவர்ல கொண்டு வரணுங்கிற முயற்சி எடுக்கல
கொண்டு வரணும். அந்த எங்க என்னென்ன காஸ்பல், தேவ பிரசன்னம் இருக்கிற இடத்துல கலர் லைட் இருக்காதுன்னு பைபிள் இருக்க அண்ணா இருக்க தேவாலயத்தோட லை புகைகள் கலர்கள் எல்லாம் மாறும். சாட்டையை உருவுகிற பிணைகாஸ்கள் வேணும்னு மோசே அமைதியா இருக்கிறான். பிணைகாஸ் விபச்சாரம் நடக்கிற இடத்துல சாட்டையை உருவி குத்துறான். ஆண்டவர் சொல்றார், அவன் எனக்காக வைராக்கியம் பாராட்டினான், நானும் அவனுக்காக வைராக்கியம் பாராட்டுவேன். வைராக்கியம் பாராட்டுகிற ஒரு யங் ஜென்ரேஷனை தான் கர்த்தர் இப்ப எழுப்பிக்கிட்டு இருக்காருன்னு. நிறைய வாலிபர்களே தப்புன்னு சொல்றாங்க. ஆனா ஸ்டைல் கலாச்சாரங்கள் மாறலாம், ஆனா வசனம் ஒருபோதும் மாறவே இல்லைன்னு.
ம் ம்
அன்னைக்கு பழைய ஏற்பாட்டு காலத்துல கர்த்தர் எப்படி இருக்காரோ அதே மாதிரி தான் இப்பவும் இருக்கிறார். வசனமும் அப்படிதானே.
ம் ஒரு முழுமையாக ஒரு மெசேஜ் கேட்டு நம்ம அதை பேசினா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்ல, அப்படி நீங்கள் நினைக்கலையா?
ஆமா. ஆனா ஒருத்தரை பார்த்தோன்னே தெரியுது அவனுடைய.
ஏன்னா அவங்க ஒரு பாடல் மட்டும் பாடுறாங்கனால நான் எதுவுமே கேட்க மாட்டேன், ஆனால் அவங்கள குறை சொல்கிறாங்கும் போது அதில் ஒரு பார்க்குறவங்களுக்கு ஒரு இது இருக்கும்ல, இவர் எதாவது கேட்டு பேசுனா கூட நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு.
ஆனா நான் முழுசா கேட்டது கிடையாது.
ம் ம்
ஆனா அவங்க சர்ச்சுக்கு போறவங்க கேட்டிருக்க கேட்டிருக்கிறேன்.
உங்களுடைய செய்தி கூட டக்குன்னு ஒரு இதை கட் பண்ணி கூட ஒரு நெகட்டிவாக போட முடியும். உங்களுக்கு நிறைய நடந்திருக்கு இல்லையா சொல்கிறேன்.
ஆமா,
அப்போ போது ஒருத்தர் பேசுகிறத எங்கேனாலும் கட் பண்ணி தப்பாக போ ப்ராஜெக்ட்டும் பண்ண முடியும். ஸோ எங்கள் நம்ம சேனலுக்கே அப்படி நடந்திருக்கு நிறையா.
எஸ்.
அது சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு முழுமையாக கேட்டுட்டு அது அது நம்ம ஆர்கியூ பண்ணுறது ஒன்று.
ஆனா இப்போ நான் என்ன கேட்குறேன், நீங்க சொல்றது ரொம்ப நூற்றுக்கு நூறு கரெக்டுண்ணா.
ம் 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 ம்
முழுமையா கேட்டு பேசலான்னு. ஆனா இப்போ முழுமையா கேட்டு பேசினா கரெக்ட். இப்போ நான் போடுற மெசேஜ் நீங்கள் மேக்ஸிமம் யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா ஒன்று எச்சரிக்கையாக இருக்கும், ஆனால் கடிந்து கொள்ளுதலாக இருக்கும், இதாக இருக்கும்.
ம் ம்
ஆனால் அவங்க பேசுகிற பேச்சு முக்கால்வாசி ஃபுல்லுமே கிரேஸ் தானே. இப்படி சாகாமை பேசுகிறாங்க, வியாதி வராது, நோய் வராது அப்படிங்கிறது இதெல்லாம் பொய். என்ன ஆதியாகமம் மூணாவது அதிகாரத்துல பார்த்தா லூசிஃபருடைய முதல் பிரசங்கமே நீங்க சாகவே சாக மாட்டீர்கள். இப்ப ஏசப்பா சும்மா டைம் பாஸ்க்கு எழுதி வச்சாரானே, என் தழும்புகள் நான் நீங்கள் குணமானீர்கள் அப்படின்னு.
ம். ம்.
ஏசு டைம் பாஸுக்கான எல்லாத்துக்கும் பேயை துரத்தினாரு, பிசாசு சுகமாக்குனாரு.
ம்.
மரணமோ வியாதியும் ஒரு மனிதனுக்கு உண்டு அண்ணன், உண்டு.
ம். ம்.
வியாதி இல்லாத மனிதர்களை காமிக்க முடியுமா அண்ணே?
ம்.
வியாதி சொல்ற பலத்தின் மிகுதால் எண்பது வருஷம் நீ இருப்ப, அதுக்கு மேல அவுட்டு நீ அப்படிங்கிறார்.
ம். பட் நம்ம ஒரு நோயிலேருந்து விடுதலையாக நினைக்கிறோம்.
எஸ், சுகமாக்குகிறார்.
ஆ, ஆ.
உனக்கு வியாதியே கிடையாது, உனக்கு நோயே கிடையாது, உனக்கு மரணமே கிடையாதுங்கிறது தப்பு. ஆண்டவரே சொல்றாரு, என் தழும்புகளால் குணமானீர்கள். ஆண்டவரே சொல்லிட்டார்ல, நான் உன்னை சுகமாக்கு.
இப்போ நீங்கள் நிறைய ஹீலிங் ஹீலிங்லாம் பண்ணுறீங்க, உங்களுடைய ஊழியங்களில் நிறைய நடக்குது.
ம் ம்
பட் அது ஹோப் கொடுத்தானே பண்ணுவீங்க. இப்போ நீ ஹீலிங் நடந்து முடிஞ்சிருச்சு, திருப்பி உனக்கு வர வியாதி இல்லை சொல்ல முடியும் அதுக்கு?
அப்படி இல்லைண்ணே. நான் என்ன சொல்றேன்னா, வியாதியே உனக்கு கிடையாதுன்னு சொல்லக்கூடாது.
ஆ. ம். ம்.
பிசாசு அதானே சொல்றான்.
ஒரு பாசிட்டிவான மூவில் அப்படி போக முடியாதா? ம்.
பிப்ளிக்கல் படி தப்பு இல்லைண்ணே. நீ பாவம் பண்ணா வசனம் சொல்லுகிறது, ஒருத்தன் பாவம் பண்ணி பலவீனத்தோடு இருக்கான், ஆண்டவனை எழுப்பிட்டு என்ன சொல்றாரு? போ, இனி பாவம் செய்யாதே. அப்ப என்ன அர்த்தம்? நீ பாவம் பண்ணினதுனால உனக்கு இந்த வியாதி வந்தது.
ம். Okay okay okay.
போ, இனி பாவம் செய்யாதுன்னு என்ன அர்த்தம்? நீ பாவம் பண்ணதுனால உனக்கு இந்த வியாதி வந்தது. பாவத்தினால் வியாதி வரும்னு. இன்னொன்று, திருவிருந்துல போய் பரிசுத்தமே இல்லாம நம்ம நற்கருணையோ திருவிருந்தோ எடுத்தா வியாதி வரும்னு.
ஊழியங்களை ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க. அந்த அதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக தான் ஒரு படுது எல்லா விஷயமும். இப்போ அந்த பாவம் பண்ணால் அந்த மாதிரி தண்டனைகள்லாம் இருக்குங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க நிறைய.
எது? எஸ், கரெக்ட் தான். பைபிள் சொல்லுதுலானே, மற்றவங்களை பார்க்கறது நமக்கு வந்து மூல ஆதாரமே பைபிள் தானே.
ம்.
பைபிள் ஆண்டவர் சொல்றாருல, ஒருத்தன் பாவம் பண்ணா பாவம் வீட்டு வாசல்ல படுத்திருக்கும், பாவத்தின் சம்பளம் மரணம். ஒரு ஒருத்தன் சுய முதலாவது அவன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பாவமானது கற்பம் தரிக்கும் மரணம். அப்போ வியாதிகள் எல்லாமே வருது. வியாதிகளை குணமாக்கவும் ஆண்டவர் செய்கிறாருன்னு.
ம். ம்.
சரீரம்னு சொன்னா பலவீனங்கள் கண்டிப்பா உண்டுங்க.
ம். ஓகே. ஸோ அது மாதிரி நிறைய இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வருகையை பற்றிலாம் பேசுகிறாங்க. அதை பற்றிலாம் உங்களுடைய ஆ ஆ ஆ
ஆமாண்ணே, எஸ், கண்டிப்பா அண்ணா. இயேசு சீக்கிரம் வருவார். ஆமாம், ஆயத்தமாக இருக்கிறோம்.
ஆ
ஆமாம், நான் தினமும் ஜெபிக்கிறது, சீக்கிரம் வந்துருங்க ஆண்டவரே, எப்படியாவது கூட்டு போயிருங்க ஆண்டவரே இந்த உலகத்தில். ஆனால் உண்மைக்கும் அது ரொம்ப தேவையான ஒன்று. நம்ம மக்களுக்கு வந்து ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இயேசு சொன்னால் வருவேன்னு சொன்னார். இன்னைக்கு எல்லாமே நடந்துட்டு இப்போது நம்ம எல்லாமே மாரநாதா சீக்கிரம் வாங்க, என்னை சேர்த்துக்கோங்க. ஆமாம், அதுக்கு முன்னாடி பரிசுத்தம் முக்கியம். ஒரு ரெண்டு அடிப்படை காரியத்தை ஆண்டவர் செய்ய சொல்லியிருக்காரு. ஒன்று பரிசுத்தாவின் அபிஷேகம், இன்னும் ஜனத்திலே மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கணும்.
ஓகே.
நிறைய பேர் தெளிப்பு ஞானஸ்தானத்துக்குள்ளே போகிறாங்க, கொடிக்கு கீழே நடந்து போகிறாங்க. இதெல்லாம் தப்பு. பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் ஜனத்தில் மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்திருக்கணும். ஆவியானோட அபிஷேகத்தை பெற்றிருக்கணும்ண்ணே.
Okay, super. ஃப்யூச்சரில் என்ன உங்களுடைய பிளானு? ஊழியம் என்ன செய்யணும்? சரி.
ஆனால் எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, நிறைய இளம் வாலிபர்களை உருவாக்கணும்ண்ணே.
ம்.
வாலிபர்களை உருவாக்கி மிஷினரிகளை அனுப்பணும்.
நிறைய பேர் தாங்கணும்.
ம்.
எனக்கு ஒரு ஆசை.
இப்போ மிஷினரி நிறைய பேரை இப்போ எ- எத்தனை பேர் இப்போ பத நாலு பேர் இது பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க?
ஆ ஆமாம் ஆமாம், நாலு பேர் நாலு பேர் நாலு ஆமாம் ஆமாண்ணா ஆமாம். எனக்கு இன்னும் ஆசை வர்ற காலங்களில் கஷ்டப்பட்ட இடத்துல சர்ச்சை கட்டி கொடுங்க.
ஓகே ஓகே ஓகே. ம்.
என் கையை கர்த்தர் பலப்படுத்தினான்.
ம்.
என்னோடய திராணிக்கு மிஞ்சினா எதுவும் செய்ய முடியாது. எனக்கு போ எனக்கு திராணிக்கு இருக்கிறத நான் கரெக்டாக நான் செய்கிறேன்.
ம்.
எனக்கு எதிர்காலத்தில் என்ன ஒரு பெரிய ஆசைனான நிறைய நிறைய கண்கள், மக்களுக்கு கண்கள் திறக்கப்பட கூட்டத்தை நடத்தணும்.
ம். ம்.
மக்களுடைய செவிகள் திறக்கப்படணும். கர்த்தருடைய சத்தத்தை அவங்க கேட்கணும்.
ம்.
எனக்கு ஒரு இப்படி ஒரு இது பண்ணணும். மக்கள் எப்படியாவது ஆவிக்குரிய ரீதியில் ஊழியத்தில் ஒரு தீ வச்சு விட்டானா அவங்க நிறைய பேருக்கு தீ வச்சு விட்ருவாங்க.
ம்.
ஏன்னா ஆவியானுடைய அபிஷேகத்தை அக்கினின்னு தான் பைபிள் சொல்லுது.
கண்டிப்பாக. ம்.
ஆமாம், அந்த ஃபயரை வந்து நம்ம பெற்றுக்கொண்டதை எல்லாருமேலேயும் அதை இறக்கி வைக்கணும்.
ம்.
ஆண்டவருடைய நாமத்தினால அபிஷேகித்து அவர்களை ஊழியத்துக்கு அனுப்பணும்.
ம். ம்.
அனுப்புகிறேன் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்குள்ளே உட்காரக்கூடாதுண்ணே.
ம்.
நான் உன்னை தெருவில் போய் பிரசங்கம் பண்ண சொன்னால் நானும் தெருவில் வந்து பிரசங்கம் பண்ணுவேன். நிறைய ஊழியக்காரங்க தெருவுக்கு போங்கள், ஊழியம் செய்யுங்கள். ஆனால் அவர் காரில் போவார், ஃப்ளைட்டில் போவார். நமக்கு அப்படி இருக்கக்கூடாதுண்ணே. I am example, நான் ஒரு முன்மாதிரி.
ஆ. ம்.
உன்னை தெருக்கு போக சொல்கிறேன்னா நானும் உன் கூட தெருவில் வந்து நிற்கணும்.
ஓகே. ஸோ அதில் இருக்கீங்க.
உண்மைக்கு நீங்கள் நிறைய ஊழியக்காரங்க அவைலபிள் இல்லாமல் மாறிடுறாங்க. ஒரு வியாதினா கூட அந்த ஊழியக்காரரை பார்க்க முடியாது.
ம்.
இயேசு ஆனால் எப்போதுமே அவைலபிளாக இருந்தார். ஒரு உண்மையாக என்னுடைய ஊழியத்தில் நாளைக்கு கர்த்தர் என்னை இன்னும் பயன்படுத்தி உயர்த்தினாலோ அவைலபிளாக நான் இருக்கணும் மக்களுக்கு.
ம். ம். ம்.
இந்த இடத்துல வந்தால் பிரதரை பார்க்கலாம், இந்த இடத்துல வந்தால் நான் மேக்ஸிமம் ஃபோன் காலில் ப்ரேயர் பண்ணி தீர்க்க தரிசனம் சொல்ல சொல்லுவாங்க.
ம்.
அந்த சத்துருக்கெல்லாம் துரத்தி விட்டுருவேன். ஆமாம், பொல்லாத ஆவிகள் நசரனா இயேசு போ அப்படின்றேன்.
ஏன் ஃபோனில் சொல்ல மாட்டீங்களா?
ஆமாம், ஃபோனு சொல்ல மாட்டீங்கன்னா அப்படி கிடையாதுண்ணே.
ஏ சரி சரி சரி.
இது நம்மளே நம்மளே சோசியக்காரனை மாற்றிடுவாங்க, குறி சொல்கிறோன்னா மாற்றிடுவாங்க.
ஓ ஓகே ஓகே. அதனாலயா? சரி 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 சரி.
ஆமாம், உனக்கு அற்புதம் வேணும்னா மீட்டிங் எங்கேயா போ, நேரில் போ, தனியாக ஜோம் பண்ணு.
ஓகே.
சும்மா வந்துட்டு பேயை துரத்தணும், பாஸ்டர் ஜோம் பண்ணி ஏதாவது சொல்லுங்க பாஸ்டர், என்ன சொல்ல?
ஆ.
உனக்கு ஒரு தீர்க்க தரிசனம், நீ ஆதியில கொண்டு அன்பை விட்ட ஓடிப்போ.
ஆ.
ஆமாம் ஆமாண்ணே, ஆமாம்.
ஆ.
அழைப்பில் நம்ம சரியாக நின்னோன்னா அழைப்பு நம்மளை கரெக்டாக கரெக்டான இடத்துல கொண்டு போயிடும்ண்ணே.
Okay okay okay.
First இளம் ஊழியர்களுக்கு நான் சொல்கிறது ஒரே இதுதான். ஃபஸ்ட்டு அழைப்பை நம்ம கண்டுபிடிக்கணும்.
ஆ. சரி.
அஞ்சு வகையான ஊழியத்தில் என்ன அழைப்புன்னு மூணு மணி நேரம் கூட ஜெபிக்காமல் மேடையில் தொட்டுறக்கூடாது.
ஆ. ஆ.
ஆமாம், மைக்குக்காக காலை யாரு காலையும் பிடிச்சிடக்கூடாது.
ம்.
நம்மளை அழைச்ச அழைப்பில் கரெக்டாக நின்னோம் அப்படின்னா கர்த்தர் நம் பட்சத்தில் நிற்பார், அவனை கொண்டு பெரிய காரியத்தை செய்வார்ண்ணா. கர்த்தர் உன்னை நல்லா இருப்பேன்னு சொன்னால் நல்லா இருப்பேன்னு சொல்லுவேன். இன்னும் நாசமாக போயிடுவேன்னா நாசமாக போயிடுவேன்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். காலில் இருக்கிற மண்ணை தட்டிட்டு போயிட்டே இருப்பேன். அதான் என்ன சத்தியம். கிருபை பேசி கிருபை பேசி ஆசீர்வாதம் பேசி நாங்கள் தான் ஆசீர்வாதமாக இருக்கிறோம்.
Okay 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 okay. ஆ.
அப்படி கிடையாது. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீ என்ன பண்ணுன்னு ஆசீர்வதிப்பார்.
ம்.
செழிப்பாக இருப்ப. கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். என்ன பண்ண கர்த்தர் செழிப்பாக்குவார்? நீ விபச்சாரம் பண்ணிட்டே இருப்ப, கந்து வட்டிக்கு பணம் கொடுத்துக்கிட்டே இருப்ப, ரெண்டு பொண்டாட்டி வச்சிருப்ப, எல்லாம் பண்ணுவ, தப்பு பண்ணிட்டு இருந்து என்னை அவர் ஆசீர்வதிப்பார். ஒன்றும் ஆசீர்வதிக்க மாட்டார். விட வேண்டியதை விடு, நான் உங்ககிட்ட வருவேன்.
ரொம்ப நன்றி உங்களை நேரத்தை ஒதுக்கி எங்களோட இவ்வளோ தூரம் காரசாரமாக அவங்க டெஸ்ட் பண்ணி நிறைய விஷயங்களை எங்களோட ஷேர் பண்ணி ரொம்ப நன்றி.
Thank you Anna. Anna thank you, thank you Anna, thank you.
Thank you.
Eden T V Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளையும் ஊழிய அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ள விரும்புனீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க அப்படின்னா உங்களை ஜூம் ரெக்கார்டிங் எடுக்கிறதுக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ நீங்களும் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய WhatsApp number eight four two eight one nine six two three eight. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புங்க. நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்கள் பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டுங்கிறதுல சந்தேகம் கிடையாது.